பதினேழு நாள் தொடர் தியான சத்சங்க ரசவாத நிகழ்வின் உச்ச நாள். முடிவு நாள் என்று சொல்ல மாட்டேன், உச்ச நாள். இந்த பதினேழு நாள் சத்சங்கங்களையும் வெறும் வார்த்தையாக கேட்டவர்களுக்கு இறுதி நாளும் வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு துவங்குபவர், வாழத் துவங்குபவர்களுக்கு, வாழ்க்கையாக மாற்றிக்கொள்பவர்களுக்கு இது துவக்க நாள். வெறும் வார்த்தையா மட்டும் கேட்டுட்டு விட்டீங்கன்னா இன்று சத்சங்க தொடர் ஞான ரசவாத தொடர் நிகழ்வின் பதினேழாவது நாள் இறுதி நாள். அதை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழத் துவங்குவீர்களானால், வாழ்வேன் என்கின்ற முடிவெடுத்தீர்களானால் இன்று முதல் நாள். தீபத் திருவிழா, கார்த்திகை தீபத் திருவிழாவின் பதினேழு நாள் உற்சவத்தின் பதினேழாவது நாள். முதல் மூன்று நாட்கள் பூர்வாங்கம், பிறகு பத்து நாட்கள் முக்கிய திருவிழாக்கள். துவஜாரோகணத்தில் துவங்கி கார்த்திகை தீபம் வரை பத்து நாட்கள் முக்கிய திருவிழா பிரம்மோற்சவம், பிறகு நான்கு நாட்கள் உத்தராங்கம். இன்று சண்டிகேஸ்வரர் திருவிழாவோடு இந்த பதினேழு நாள் கார்த்திகை தீப திருவிழா பதினேழாவது நாளை காண்கின்றது. முடிவுன்னு சொல்ல மாட்டேன், இறுதின்னு சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில் நித்தியோத்சவம், தினந்தோறும் உற்சவம் நடந்து கொண்டிருக்கின்ற ஆலயம். அதனால் அங்கு உற்சவத்திற்கு முடிவு கிடையாது, இறுதி நாளும் கிடையாது. இந்த கார்த்திகை தீப உற்சவத்தின் பதினேழாவது நாள் இன்று பதினேழாவது நாள், அவ்வளவுதான். இந்த தியான சத்சங்க தொடர் பதினேழு நாள் தொடரில் இன்று உச்ச நாள். ஆழ்ந்து கேளுங்கள். இந்த உபனிஷத மந்திரத்தை, சாந்தி மந்திரத்தை, வேத மந்திரத்தை ஆழ்ந்து கேளுங்கள். ஓம் சகனாபவது சகனௌ புனக்து சக வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமத்யமாஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சகனாபவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமத்சு மா வித்விஷாவகை. தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதனுடைய மொழிபெயர்ப்பை சொல்லுகிறேன், புரிந்து கொள்ளுங்கள்.